மயன் 3 மாதம் பள்ளிக்கூடம் போகிறான்ல, என்ன படிக்கிறேன் இப்போ ஏன் சொல்கிறான்? 1.25 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், ஏன் சொல்கிறான்? ஏன் சொல்கிறதுக்கு 1.25 லட்சம். 2 வருஷம் கழிச்சு வந்தேன், உன் மயன் எவ்வளோ செலவு பண்ணியிருக்க? 3.5 லட்சம் காலி பண்ணிட்டான். இப்போ இஜெட்டு வரைக்கும் வர்றோம். ஒரே ஒரு விஷயம், எவ்வளோ காசை பட்டி நீ பணக்கார என்று நிரூபித்து உன் குழந்தையை படிக்க வைத்தாலும் அறிவு உள்ள பிள்ளைதான் படிக்கும். இதில் யாது முதல் மார்க் வாங்குவாங்கன்னா, அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி வேலை பார்க்கக்கூடிய கூலி தொழிலாளருடைய என்னுடைய தமிழனுடைய பிள்ளை 100க்கு 100 வாங்கும் என்பதை சொல்லிக்கொள். இங்கே இருக்கிற எங்கள் அண்ணன் தம்பி எல்லாத்துக்குமே எந்த ஒரு குறையும் வராது, எந்த சீக்கு வராது. ஏன்? நீங்கள் அத்தனை பேருமே உழைக்கக்கூடிய வர்க்கம். இதில் யாருக்கு எல்லாமே வரும்னா, கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்கான் பாரு, அவனுக்கு தான் எல்லாமே வரும். காலையில் பார்த்தா அப்படியே மணப்பாறை நடப்பாங்க.